எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வாங்க, பேசலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். இப்போ தான் லைவ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலில் 8 மணிக்கு தினமும் லைவ் வரும். லைவுக்கு மறக்காமல் வாங்க, பேசலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், சேட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் லைவ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம சேனலில் சாங்கு மட்டும் இல்லை, இன்னும் குக்கிங் வீடியோஸு, இன்னும் நிறையா வீடியோஸ்லாம் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். இப்போ தான் நாங்கள் லைவ் போட புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். லைக் போட்டதுக்கு thank you. ஒரு லைக் thank you. Chat பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். Hi SK creation, hi hi. பிரதரா சிஸ்டரா கமெண்ட் பண்ணுங்கள். Hi, good evening. Good evening. எப்படி இருக்கீங்க?
கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bro okay bro. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
சிஸ்டர் வர மாட்டாங்க.
எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க ப்ரோ? 2 லைக் போட்டிருக்கீங்க, thank you. Second like போட்டுருவங்க, thank you. Chat பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். ஃபைன், நீங்கள்? நல்லா இருக்கேன் ப்ரோ. சென்னை, okay okay. இப்போ தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தென்காசி ப்ரோ, தென்காசிலேருந்து லைவ் போடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் 8 மணிக்கு லைவ் வரும் ப்ரோ, கன்ஃபார்ம் வாங்க, பேசலாம். வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? Okay okay bro. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. எப்படி போச்சு இன்னைக்கு டே? என்ன டின்னர்? தோசை ப்ரோ. உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
மூணாவது like, thank you, thank you so much. Chat பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்க லைவுக்கு சேட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம். எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Advance happy Deepavali. Happy Deepavali bro, உங்களுக்கும் happy Deepavali, advance happy Deepavali. Thank you. நீங்கள் படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் தான் சாப்பிட்ணும். Okay bro, okay. நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் லைவுக்கு வாங்க, பேசலாம். லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். இப்போ தான் லைவ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் லைவ் வரும்.
ம்.
8 மணிக்கு லைவ் தினமும் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஃபேஸ் பார்க்கணுமேப்பா. ஒய், எதுக்காக? லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? எப்படி இருக்கீங்க? பேசலாம் வாங்க. லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசுவோம். பார்க்காம எப்படி சேட் பண்ணுறது? ஒய் பண்ணலாமே, ஏன் பண்ண முடியாது? வாய்ஸ் கேட்குதுல்ல, பேசிட்டு தான் இருக்கேன். அப்புறம் என்ன ப்ராப்ளம்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். 3 லைக் போட்டிருக்கீங்க, யார் போட்டீங்கன்னு தெரில. பட் சேட் பண்ணுறது ஒரே ஒரு ப்ரோ தான் பண்ணுறாங்க. லைக் போட்டதுக்கு thank you. Chat பண்ணுங்கள், பேசலாம். பேசலாம் வாங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். இருந்தாலும் பார்த்தா தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்கும். அப்படிலாம் இல்லையே, இப்போ பேசலாமே. இப்போவே இருக்குமே, அதில் என்ன இருக்குது? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, பேசுவோம், சேட் பண்ணுங்கள். புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை அப்போ ஃபேஸ் கட்டாமா? எஸ், ஆமாம், அப்படி தானே, அப்படி தான். எஸ், இதில் என்ன இருக்குது? எத்தனை பேர் இப்படி பேசுகிறாங்க? லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். ஒய், எதுக்காக?
ஓகே, அப்புறம் உங்கள் இது bye. Okay bye bye SK creation, bye bye bye. Live பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். நேற்றோட பிரதர் வந்தாங்க, அவங்க இன்னைக்கு வரல, இருக்கட்டும். புதுசாக நம்ம லைவுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் லைவ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எப்படி இருக்கீங்க? வாங்க பேசுவோம். லைவ் பார்க்குறீங்க பட் சேட் பண்ண மாட்டேறீங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். டிடியா டிடி டிடி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முனிஷ் எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று ஒரு பிரதர் வந்தாங்க, வரல, it's okay. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் லைவ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்ட்டு. இன்னைக்கு போதுமா, முடிச்சுப்போமா? யாருமே வரல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு 8 மணிக்கு லைவ்ல சந்திப்போம். பாய்.
ஒரு குதியும் போட முடியாது தாங்க சாப்பிட்றதுக்கு எல்லாமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு லைவில் சந்திப்போம். பாய். 8 மணிக்கு லைவுக்கு வாங்க, பேசலாம். பாய்.